கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதம் அறுபத்தி இரண்டு ரெண்டு சொல்லுகிறது, அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமானவர், நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. இங்கே தாவீது ஏன் நான் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை என்பதனுடைய அந்த கேள்விக்கு பதிலை கொடுக்கிறார். அவர் என்னுடைய கன்மலையாயிருக்கிறார், என் இரட்சிப்பாயிருக்கிறார், எனக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில கன்மலையும் இரட்சிப்பும் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கும்போது இந்த உலகத்திலே நாம் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. ஆமை, கர்த்தரை நம்புகிறவர்கள், கர்த்தரை ஏற்றுக்கொண்டவர்கள் எந்த சூழ்நிலையிலும் அசைக்கப்படுவதற்கு ஆண்டவர் அனுமதிக்க மாட்டார். பாருங்கள், கன்மலையின் மேல ஒரு கட்டப்பட்ட ஒரு வீடு பெருமழை பெய்து பெருங்காற்று வீசின போதும் அந்த வீடு அசைக்கப்படவில்லை. ஏனென்றால் அது கிறிஸ்துவாகிய அந்த பாறை மீது கட்டப்பட்டபடியினால். ஆகவே ஆண்டவர் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருந்து உயர்ந்த கன்மலையுமாயிருந்து நம்மை அவர் இரட்சிப்பின் தேவனாக இருந்து நடத்தி எந்த போராட்டங்களுக்கும் நாம் அசைந்து போகாதபடி, நாம் ஆமை அமிழ்ந்து போகாதபடிக்கு ஆண்டவர் நம்மை பாதுகாப்பார். செபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. நாங்கள் அதிகமாய் அசைக்கப்படுவதில்லை. காரணம், நீங்க எங்களுக்கு ரட்சிப்பு கண்மலை உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறதுனால அதை நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம்ப்பா. எவ்வளவோ இந்த உலகத்துல போராட்டங்கள் நெருக்கங்கள் வந்த போதும் கர்த்தர் எங்களை கைவிடாதபடி நடத்தி வந்தீர். இந்த நல்ல தேவன் தொடர்ந்தும் எங்களை நடத்தும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வாதமாய் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.